தங்கைமார்களா, கண்ணாடி ஒரு வேடிக்கை வினோதமாக இருக்கிறது.
அக்கா
தப்பித்த பீமனுக்கு லிகிதத்தை எழுதி அனுப்பினோம், பீமனும் வரவில்லை. நமக்கு சேர வேண்டிய கப்ப பணமும் நமக்கு இன்னும் வரவில்லை.
ஆமா,
அப்படி இருக்கும் தருவாயில அச்சூட்டு கவுளிதாய் ஆரவல்லி ஆபத்து ஆபத்து என்பதற்காக அலுவலர் மீண்டும் இருக்கிறது.
உண்மைதான்
குச்சூட்டு கவுளி கூவாம நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்குது.
அக்கா.
உருப்படிக்கடை கோட்டை வாசலுக்கு.
அதனால என்ன செய்யலாம் தெரியுமா? நம்முடைய கோட்டை பேட்டை எழுவு யாருக்கும் தெரியாமலுக்கு மூணு மணி மந்திரத்தை விட்டு மறைக்கலாம்.
போறீங்க, ஓட்டி போற மாறீங்க.
ஏ ஓல்கடை மந்திரத்தா ஓ மலையாள ஜக்கம்மா ஜக்கம்மா
ஓ
என்னடா இது வம்பா போச்சு?
நண்பா, என்ன ஒரு ஆச்சரியம், ஏதோ ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
ஆ ஆ
விந்தையில் விந்தையா இருக்கின்றது, வேடிக்கையில் வினோதமாக இருக்கின்றது.
இருக்குது இருக்குது.
தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஆரவல்லி கோட்டை,
ஆ ஆறு வழி ஓட்ட தெரிஞ்சிச்சு.
ஆரவல்லி கோட்டையே பிரகாசமாக தெரிந்தது.
ஆ ஏ
ஆனால் பக்கத்திலே வந்த பொழுது
உட்காரணும்பா.
ஆ
ஐயோ கடவுளே, தெய்வமே, காளியம்மா,
மொத்தமே ரெண்டு ரெண்டு போடு, அப்பதான் தூக்கம் தெரியும்.
பார்க்கின்ற திசையெல்லாம் வெறும் பனிமூட்டமாக தெரிந்தால்,
ஆ ஆமாங்க, பனிக்காலம் அதிகங்க அப்ப.
பனிமூட்டமாக தெரிந்தால் அந்த ஆரவல்லி கோட்டைக்கு நான் எப்படி நான் செல்வது, என் தாய் மாமனை நான் எப்படி வீட்டுவது?
ஆ ஆடாடா. ஆ ஆ ம்
அதனால் படிக்கு அப்பவே காளியம்மன் சொல்லியிருக்கிறது எப்படி, அந்த பெண்கள் மந்திரம் தந்திரம் இதையெல்லாம் கற்றவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் படிக்கு பண்டாறு விபூதி வெட்டி இருக்கின்றது. இது இருந்தால் அந்த பெண்கள் உன் காலடியில் அப்படிக்காக சொல்லியிருக்கின்றது.
அப்படி உஷாரா இருங்க.
இந்த விபூதி எடுத்து ஊதிடலாம். ஓ காளிகா தேவி நமக.
ஐயோ அடியே தங்கை மார்களா, கண்ணாடி ஒரு வேடிக்கை வினோதமாக இருக்கிறது.
அக்கா,
நம்முடைய கோட்டை வாசல்லாம் யாருக்குமே தெரியாமல் படிக்கு இந்த ஆரவள்ளியுடைய கோட்டையே மூடுமணி மந்திரத்தை வைத்து மூடி வைத்திருந்தோம்.
ஆமா,
நம்ம இருக்கக்கூடிய கால் சொல் மந்திரம், முக்கால் சொல் மந்திரம், அரை சொல் மந்திரம் என்பதற்காக எல்லா மந்திரத்தையும் பயன்படுத்தி நம்முடைய கோட்டை பேட்டையெல்லாம் மூடுனா எவனென்றே தெரியவில்லை.
அத்தானே
நான் மூடி வைத்த அந்த பனிமூட்டங்கள் எல்லாம் சற்றென உடனடியாக தகர்த்து விட்டானே.
யார் வராங்கன்னு பாக்கலாம் வாக்கா.
ஆகட்டும் அக்கா.
தங்கா பாருங்க, வரவன் எவன் தெரியல.
அக்கா,
மந்திரமா இருந்தா மந்திரத்தால் அடிக்கணும், தந்திரமா இருந்தா தந்திரத்தால் அடிக்கணும். புறப்படுங்க பாக்கலாம்.
எந்திரிடி
ஓடு, வேகமா போ, ஓடு.
ஆரவல்லி கோட்டைக்கு
ஏய்!
அரடிய அரவல்லி அரடிய ஏய் அரடிய அரடிய அரவல்லி பெங்களா அடிய அடிய
பாரு பாரு
நான் தாண்டா அரவல்லி நான் தாண்டா நான் தாண்டா
ஓரமா நில்லுங்க. ஐ நான் தாண்டா அரவள்ளி கொடியனே போடா திருவனே.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
டேய் டேய், எந்த ஊர் அந்த பையன்?
ஏய்
ஏய் அடியா பொம்பளைங்களா,
ஏய் ஏய், நாங்க என்ன கத்துறோமா?
டேய்
ஏ பொம்பளைங்களா,
நாங்க கத்துறோமா?
ஆமா, யாரு?
ஏய், நல்ல மனுஷன், பெரிய மனுஷன்.
செட்டிலே பெரிய மனிதன்.
ஏ ஆ ஏழு வச்சிருக்கிறோம், சும்மா இல்ல.
ஏய் என்னடா?
ஏய் பெண்களா,
ஏய் என்னடா
ஏய் தம்பி,
ஏய் ஏய் குஞ்சுமணி,
என்னடா கத்துறா? ஏய் என்னடா?
ஏய் ஏய்,
ஏய் ஏய்
ஏய் குஞ்சுமணி,
ஏய்
ஏய் பேசு பேர் என்னடா அவனை பார்த்து
என்னடா எங்கடா இங்க இங்க வர்ற?
ஏய்
என்ன?
தேவையான என்னடா அவன் சைட் அடிச்சிட்டு இருக்க? கதவை தெங்கு சூகா.
ஓ மேத்தன் மேத்தா.
ஓ
ஏய் இருடி,
ஏய்
ஏய் தம்பி,
ஏய் வாய் மூடுங்கடி.
ஏய் என்ன ஏய் இதுக்கு தான் நீ சீக்கிரம் மாத்தணும் சரி.
நான் வீடியோ தரணும் ஏற்றா.
தேவடியா.
ஏய் அடியே அடியேன்னு பேசக்கூடாது.
ஏய் ஏய் கொள்ளக்கார கூத்தியா ஒழுங்கா பேசுறீ.
வாங்க போங்க மரியாதை கொடுத்து பேசுடா.
ஏய் உங்களுக்கு என்னடி மரியாதை?
ஏய்
ஏய் ஏய்
ஏழு பையன் பெண்கள், இந்த ஏழு பொம்பளைகளை இதுல யாருடி ஆரவல்லி?
ஏய் வாடாங்க.
பாத்தியாக்கா?
ஏடா டேய், எங்க அக்கா எங்க அக்காவை பார்த்து தெரியாதவன் யாராவது
எத்த வரும்பா?
இந்த ஆரவள்ளி கோட்டைக்குள்ள
வருவானா?
வைத்தியம் தெரியல.
எங்க ஓட்ட
ஆரவள்ளி யாருன்னே தெரியாம வந்திருக்கிறிய.
ஆ
இந்த ஆரவள்ளி கோட்டையிலே பெண் அரசாட்சி செய்து வரக்கூடிய யாருக்குமே அடங்காத ஆர்ப்பாட்ட ஆரவள்ளி மகாராணி நான் தான்டா.
ஆ
ஓ நீதான் ஆரவல்லியா?
ஆ
ஏழு பேர்.
ஆரவள்ளியின் பெயரை கேட்டால் அறுத்த தலை கொக்கரிக்கும்.
ஆ சூறாவளி.
போடு அப்படியே.
ஏய்
ஏய் ஏய் பிச்சு முடு ஜாக்கிரதை.
டேய் குஞ்சுமணி,
ஏழு உயர் பெண்கள், நீ ஆரவல்லி.
ஆரவல்லியின் பெயரை கேட்டால் அறுத்து தலை கொக்கரிக்கும் ஜாக்கிரதை.
உனக்கு நிகராக ஒரு திருப்பாள
ஏய் சூரவல்லி பேரை கண்ட நெருப்புல சுட்டதல கொக்கரிக்கடா பாரு.
ஏ சூறாவல்லி.
என்னடா சூறாவளி சூறாவளி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்னடா தொலைக்கிற?
உனக்கு அடுத்தபடியாக வீரவல்லின்னு ஒரு திருப்பாள.
அவள் தான் வீரவல்லி.
ஏய்,
ம் அப்படி.
நான் யாருன்னு தெரியுமா? என்ன நினைச்சுக்கிட்ட?
ஏய்
எளம்பல உழவர் சந்தை.
வீரவழி பெயரை கேட்டால் வெட்டு தலையை கொடுக்கிற விட மடையனே.
ம் அப்படி பேசு.
ஆமா, ஏய் ஏய் உழவர் சந்தையில புளிய வரம் பண்ணிட்டு இருக்கிறா.
இப்பதாண்டி வாய் திறந்துருக்கிறேன்.
ஏய் வீரவல்லி, நீயா?
நான் தான் விசித்திரவல்லி. விசித்திரவல்லி
எந்நேரம் வித்து கொண்டே இருப்பாள்.
அதனால்தான் நீ யாரு?
விசித்திரமா இருக்கிறனால விசித்திரவல்லி.
சித்திரவல்லி.
ஆ சித்திரவல்லி.
சித்திரவல்லி.
நீ யாரு?
நான் தான் சூரியவல்லி.
ஏய் ஆரவல்லி சூரவல்லி
என் மூஞ்சி பார்த்தா தெரியும்.
ஏழு பேர்த்துல இவதான் சுழி வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏய் எங்க அக்கா தங்கச்சிகளே ரொம்ப மோசமான பொம்பளைடா.
குருமரா.
பாக்குறதுக்கு
ஏய் தம்பி மண்டபத்திரம் என்ன நினைச்சுக்கிட்ட?
ஆரவல்லி சூரவல்லி அக்கா தங்கள் சரியாக நாங்கள் ஏழு பேர் இருந்தாலும் நீ எந்த ஊரு எந்த தேசம்?
ஓமலூர் செட்டு போதுன்னு பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன். ஆமா. ஏய் நல்லா சாப்பிட
ஏய் வரிசையா உட்கார்ந்தா தெரியும்.
இந்த பக்கம் வா.
கத்தி வைடா.
அழுத்து.
என்ன அதட்டுற? ஏய்
நாங்களே களைப்புண்டாக இருக்கிறோம், என்ன எங்களுக்கு கத்தி எடுக்க கொடுக்குறாய்?
அதட்டுற பெரட்டுற.
ஏய்
ஏய் சுத்தின பண்ற கைப்ப என்னடா சொல்ற?
ஏய் ஏடா சொல்லுற? டேய்
என்னடி கேக்குறீங்க?
எந்த ஊரு எந்த தேசம்?
ஏய் என்னடி கேக்குற?
ஏய் என்னடா தள்ளுற?
ஏய் ஏய் சூனியக்காரி,
அவ தாண்டா ஹைட்டு கரெக்டாங்கிறா. என்ன இந்த சூரியகாரி சுத்திட்டே இருக்கிறா?
ஏய் அவன் மேல உனக்கு என்னடா கண்ணு?
அவன் மந்திரம்
ஏய்
ஏய்
அது வேற கண்ணு இல்ல.
அக்கா ஒரே கண்ணுல.
ஏய்
மந்திரத்தை எப்படி விடுவேன் தங்கச்சிக்கு நாங்க சொல்லி இருக்கிறோம். முன்கோட்டு சீலையில ஒரு கோடி மந்திரம், முந்தான சீலையில முன்னூறு கோடி மந்திரம். ஓம் ஜம்பக்கா ஜம்பினா அப்படியே மேல போவோம், ஜம்பக்கா ஜும்மினா மறுபடியும் வந்து ஒட்டிக்கும்.
இப்ப பாரு, கொள்ளக்காரருக்கு
தெரியுமா?
கொள்ளக்காரர் அதனால கெட்டு போயிட்டான்.
கொள்ளக்காரருக்கு வருது பாத்தியா?
என்ன ஏழு இது ஏழு என்னது ஏழு பெண்களா என்னது?
ஏழு ஏழு கொண்டுங்க.
ஆ அப்படி.
ஏய் என்னடி கேக்குறீங்க?
ஏய் யாரு நீ? இந்த ஆரவனுடைய கோட்டைக்குள்ள அத்துமீறி இருக்கிறாயே, நீ யாருடா? உன் பேர் என்ன?
என்னடா என்னடா பெரிய
நான் யாரா?
ஏய்
என்னடா பெரிய அசம்பாதம் பண்றீங்க?
ஏய் யாருடா?
சட்டையாலும் நான் யார்?
தெரியல. ஏய் இவன் அக்கா, இவன் ஒரே இது பண்றான்.
தம்பி நீ மட்டும் யார் அதை மட்டும் சொல்லு.
என் நாடோ சிவனந்தாபுரி பட்டினம்.
இருக்கட்டும்.
சிவனந்தாபுரி பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய போர் மன்னனுக்குமே சங்குவதைக்கு பிறந்த பாலகன் நல்லிமுத்து நான்.
ஏய் இரு, போர் மகனுக்கு போறது உங்க அம்மா சங்கு பீடியா?
ஏய்
ஒரே சங்குபதி, சங்குபதி
சங்குவதிக்கும்
சங்குதி.
அழகிலே சிறந்தவன்.
ஆ, உங்க அம்மா சங்குதி தெரியுமா?
டேய் உளர்வாய் முண்டை சங்குவதி.
ஐ
சங்குதி.
ம்
அந்த சங்குவதி நீ என்ன மயிரிட இங்க வந்த? யாரா நீ?
உன்னுடைய பேர் என்ன?
அல்லிமுத்து.
இருக்கட்டும், அலிமுத்து தானே?
ஆமா, எதுக்குடா வந்த?
ஆரவழி கோட்டைக்கு எதுக்கு வந்த? ஆரவழி கோட்டைக்கு எதுக்கு வந்த?
ஏன் வந்த?
நீங்க எதற்காக வந்தேன்?
ஏய் தம்பி, எதுக்கு வந்த?
ஆமா,
பேசுறீங்க யாரு ஊம் கூதிகளா நிக்கிறீங்க? நாங்களும் என்ன பேசணுமா? ஜட்ஜி அவனு பா சைட் அடிச்சுட்டு இருக்கா?
அக்கா, தலைவருக்கு போது மாடு ஆடக்கூடாது அக்கா.
ஆ ஆமாண்ணா, இந்த இந்த ராமாயணம் பூ பேசிருக்கேன். ஆமா, இது பேசாதீங்க. என்னடா சொல்ற?
ஏய், எதற்காக வந்தேன்?
ஏய்
ஏய்
தாயுடன் தான் பிறந்த தாய் மாமனாக பீமசேனன் இங்க அடிமையா இருக்கிறாரா?
என் மகதான்
ஓஹோ, அந்த பீத்தலையா?
யார்?
ஏ கேளுடி தங்கச்சிங்களா, அந்த பீத்தலை ஒருத்தன் வந்தால அவங்க என்ன
ஆமா ஆமா.
ஏய்
தங்கச்சி பையன் நமக்கு.
ஏய், என் தாய் மாமன்.
சொல்றதுக்கு இருக்கட்டும். சரிடா
அந்த தாய் மாமன் பட்ட கடனை அவன் தங்கை மகன் அல்லி ஒத்து தீர்க்க வந்திருக்கிறேன்.
சரி, கடன் தானே கட்டுற?
கப்ப பணம்.
எங்களுடைய நாட்டுல கணக்கு வழக்கு பார்க்கறது நாங்க மூணு பேர் வச்சுக்கிறோம். ஏன்னா கருப்புக்கு பணம் கட்டுறோம்.
ஆமா,
அதனால ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. யாருக்கிட்ட கொடுக்குறியோ கொடுத்துட்டு வட்டி முதலமா கொடுத்துட்டு ஓடு.
ஏய், நான் எல்லாம் வாங்குறதா அந்த பணத்தை.
மூணு பேர்.
ஆமா.
ஆமா, ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், நீ வாடிங்க.
ஒரு ஒரு பக்கம் இருக்குது. என்னடா?
என்னடா?
இதுவெல்லாம் இருந்தாலுமே வருகின்ற அரசர்கள் யாரா இருந்தாலும் சரி, மன்னாதி மன்னர்களுமே, மகுடம் தரித்த வேந்தர்களுமே, ராஜாதி ராஜர்களுமே, ராஜ மார்தாண்டர்களுமே, எந்த ஆம்பளை வந்தாலும்
ஏய்
ஆ
உங்க கிட்ட அடிமையாகிறாங்களா?
ஆமா
ஆமா, எந்த ஆம்பளை வந்தாலும் ஒரு மூணு பந்தயம் வைக்கிறீங்களே.
ஆமா.
ஏய், என்னடி எப்படி அந்த ஒரு பந்தயம்?
ஏய் டேய் தம்பி, முகத்துல மீசை முழுத்த மனித ஆம்பளைங்களுக்கு மட்டும் தான் இங்க பந்தயம்.
என்ன?
ஆமா, உனக்கெல்லாம் இல்ல.
உனக்கு பந்தயம் இல்ல. வேணா பால் தர சொல்ற, குடிச்சிட்டு ஓடியே ஓடிரு.
இல்ல வேண்டாம்.
ஏ
இந்த மாதிரி என்னடா?
ஏய், கடுகு சிறிதாக இருந்தாலும் காரம் பெரிதாக இருக்கும்.
ம் ம்
பழங்காட்டு நரி உங்க சலசலப்புகள்லாம் அஞ்ச மாட்டேன்.
கடுகு சிறிதாலும் ஒரு வேலை, எங்களிடம் பப்பாளி பழம் இருக்கிறது, தெரிஞ்சுக்கொண்டாய். ஆமா.
ஏய், அந்த இது கொண்டு வாங்கடி.
ஏய் முத ஏய் எங்கிட்ட தங்கச்சிங்களா, சீக்கிரம் அந்த கொப்பரை தூக்கிட்டு வாங்க.
ஏய் தங்கைமார்களா,
தம்பி
ஏ வாடி.
இவன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். டேய் வாடாங்க, டேய் போடுவாயா, வாங்க.
வாடி.
இந்த ஆரவழி கோட்டையில வருகின்ற மண்
ஏய் இங்க வா, ஓடியா. ஆ
இவளுக்கு அடிக்கிற அடியில பாத்துக்க.
வருகின்ற மன்னர்களுக்கெல்லாம்
ஆ,
ஆ
வைக்கக்கூடிய முதல் பந்தயம் என்ன?
என்ன?
ஆயிரம் கணாபூதங்களுக்கு சாப்பாடு செய்யக்கூடிய ராட்சச கொப்பரை.
ஆ,
அந்த கொப்பரைய வலது கை பெருவிரலால சுரண்டு ஒன்னா இருக்கணும்.
ஆமா,
அந்த பாத்திரத்துல இருக்க தீவல் சுத்தமாகணும். ஒரே இது கூட இருக்கக்கூடாது.
இந்த கொப்பரை தீவல் சுத்தமாகணும். அப்படி ஆயிடுச்சுன்னா நீ ஜெயிச்சிடலாம்.
ஏண்டி ஏண்டி ஏழு பேர் இருக்கிறீங்களே,
சுரண்டு பாருங்க தம்பி, தம்பி
ஆ
என்ன
இந்த ஒரே சொரண்டு, ஒரே சொரண்டு தான்.
ஏழு பேருக்கு புத்தி கித்தி இருக்குதா இல்லையா?
ஏண்டா?
புத்தி இருக்குதா இல்லையா உனக்கு?
ஏண்டா?
ஏடா
ஏண்டி,
ஆ
ஏய்
ஒரு வீர திருமகன் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு புலியோட சண்டை, ஒரு சிங்கத்தை கூட்டிட்டு வந்து இது மேல சண்டை பண்றா, இல்லை ஒரு காளையை கூட்டிட்டு வந்து அதுக்கிட்ட சண்டை பண்றா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
ஆ
இந்த பொம்பளைங்க புத்தி உங்களை விட்டு அந்த புத்தி போகுதா?
ஏய், இதுதான்
துணி துவைக்கிறதும் சாமா கழுவுறது இதுதான் வேலையா?
இதுதான் ஆரவல்லி கோட்டையுடைய நிபந்தனை. அப்படிதான் கட்டளை அதுதான்.
டேய், இங்க பொம்பளைங்க ராஜ்யம்.
ஆமா
ஏக்கா
ஆமாடி.
ஆமா
இது
நாங்க அங்க பாரு கொள்ளக்காரனா, நாங்க எதுல வைக்க சொல்றோமோ அதில் தான் நீ வைக்கணும், தெரியுதா?
அப்படியா?
ஆமா, கொப்பரைய சொல்ல வேணும்.
சரி,
கொப்பரை இருக்க தீவுல எல்லாம் போய் விட்டா நீ பந்தயத்தில் ஜெயித்ததாக அர்த்தம்.
ஆமா
அவ்வளவுதானே பண்ற மாதிரி.
ஆமாண்டா. தங்கச்சி மந்திரத்தை கூட
ஏய் போடுங்கடி, பாவாடை இருக்கிற மந்திரத்தை கழட்டி விடுங்கடி.
ஓம் காளி ஓம் காளி காளி வா காளி வா. ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி ஓம் ஜெய் காளி சக்காதேவி காளி
ஜெய் காளி.
ஓ காளிகா தேவி நமக, ஓ காளிகா தேவி நமக.
ஓம் காளி.
ஓ மலையாள சக்கம்மா, ஓ மலையாள சக்கம்மா.
அவன் தோத்து விட்டான் நினைக்கிறேன்.
ஏய் ஏய் நாதேர் முண்டைகளா, ஏய்
ஏய் என்னடா கூடையா
தோத்து ஏண்டா டேய்
வாடிங்க. எங்கடி உங்க இதுலயே சோடு எடுத்திருந்தால் தின்னு பேர்ல வாடிங்க.
வந்துட்டா பாரு.
இவ்வளவு எதை என்னடா?
இவ ஏக்கா, இவன் என்ன முதல்ல போற மாதிரி எல்லாம் திறந்து போட்டுட்டு வந்துருக்கா? என்னடி பண்ற
ஏய் அங்க
ஏய்
ஏய் என்னடா?
பாத்திரத்தை சுத்தம் பாருங்கடி.
அக்கா?
ஏய் பொறுமை.
ஐயோ
முதல் பந்தயத்துல அல்லிமுத்து வெற்றி பெற்று விட்டான். வாங்க என் பின்ன.
பேசிட்டே இருக்கா, எனக்கு ஒண்ணுக்கு வர மாதிரி இருக்குது. விட்டுட்டு வந்துடுறேன்.
ஒரே ஒண்ணுக்கு போக கூடாது. ஒண்ணுக்கு வந்தாலும் ரெண்டுக்கு வந்தாலும் மொத்தம் மூணு இங்கேயே போ.
இல்லக்கா ரொம்ப அவசரம்.
அக்கா முதல் பந்தயத்தில் தோற்றி விட்டார்.
ஏய் அல்லிமுத்து, ஏய் ஜெயிச்சுட்டாண்டி நெப்பு கட்ட முண்டை.
ஏய் ஏய் இரு, வாடிங்க.
ஆமா ஆமா.
என்னடா?
ஏய் தின்னு பேர்ல
நல்லா பாரு.
ஏய் என்னடா?
நீ தான் உண்மையை சொல்றவ,
சரி
இரண்டாவது பந்தயத்தில்
நீ பார்த்து சொல்லு. நீ சொன்னதை நம்புவேன்.
ஏன்
அக்கா, நம்ம வெச்ச பந்தயத்துல அந்த அல்லிமுத்து ஜெயிச்சுட்டாக்கா.
யாரும் நம்பிக்கை.
இதே முண்டை இதுதான் நாங்க சொல்லி கொடுத்தோம்.
ஏய் நான் சொன்னது ஒத்துப்பாவேன். அல்லிமுத்து, முதல் பந்தயத்துல உனக்கு வெற்றி.
அப்படியா?
ஏய் மூன்றா மூன்றா
அப்ப என் தாய் மாமனை கூட்டி வாடி.
ஏய் இருடா.
வாய
ஏ இன்னொரு பந்தி இருக்குடா, இன்னொரு பந்தி இருக்குது.
ஏய் தம்பி இரு.
என்ன
ஏய்,
தம்பி?
இன்னும் என்ன பந்தயம்?
டேய்
ஏய் போயிரு,
இந்த பந்தயத்துல அல்லிமுத்ரா ஜெயிச்சிட்டேன்.
இப்பயும் சொல்றேன், ஒரு பந்தயத்துல ஜெயிச்சுட்ட வந்த வழி விட்டு வராத வழியில திரும்பி ஓடி போயிரு.
ஓடி போயிரு. இங்க பாரு, ஏதோ வந்துட்டேன்.
ம்
எங்க அக்கா பால் குடுப்பா, பாலை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிரு.
ஆமாடி.
இந்த பால் வேணாம்.
ஏன்டி நீ தான் டெய்லியுமே குடுக்குற, இன்னைக்கு என்ன அவளை தர சொல்ற?
பால் தான் வேணுமாமா கூட.
என்னடி இது?
ஏய் இன்னொரு பந்து, ஏய் பந்து இதை எடுத்து வாங்குறேன்.
ஏய்
ஏய் பாரி பண்ணிடுறேன்.
அடிக்கிற அடியில பாருங்க.
ஏய் வாடாங்க டேய் டேய் கொல்லிமுத்து.
ஏய்
இரண்டாவது பந்தயம் என்ன தெரியுமா? இதுதான் எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வஜ்ரத்தூண்.
இரும்பு வஜ்ரத்தூண்.
இந்த
உன் இஷ்டம் நாங்க நிக்க மாட்டோம். நாங்க அக்கா தான், நாங்க தான் உருவிப்போம். ஐயா உன்னுடைய வஜ்ரத்தூணை ஒரே வெட்டா இருக்கணும், துண்டு மூணு
என்னடி
இடிச்சுக்கோடா. நாங்களும் காஞ்சி போய் தான் கிடக்குறோம். ஒரே வெட்டாக இருக்க வேண்டும், மூன்று துண்டாக இருக்க வேண்டும்.
என்னடி பேசுது?
மூணு துண்டுமே எடுத்து எடை போட்டால் சரியாக இருக்க வேண்டும்.
ஏ பைத்தியாரி, ஏ கூலச்சி வாடிங்க.
ம் என்ன சொல்றா?
ஏண்டி வெட்டு ஒண்ணு,
ஏய்
ஆமா
ஏய்
பொருள் பண்ணதான் உள்ள தெரியும்.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, இதுதான் உலக பண்பாடு.
ம்
அப்படி இருக்க வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா போகணும்னா இந்த பைத்தியம் கீத்து முடிச்சுக்கிச்சா?
ம் ஆ ஏ இது தந்தை
ஏய் இதுதான் சட்டம். ஆரவல்லி கோட்டையுடைய பெண்களுடைய ராஜ்யம் அல்லவா?
அப்பயே எனக்கு தெரியும்டி.
நாங்க வச்ச
என்னடா
ம்
நாங்க வச்ச விட்டு நாங்க வச்ச இது என்ன என்ன கதை
ஏ நீ மூடிட்டு தான் இரல கருமா.
பந்தயத்தை
நாங்க
ஆ
கையை தள்ளி வாங்க.
கை தள்ளி வச்சுக்கோங்க.
ஓ ஓ மரியாதை சக்கம்மா
ஜக்கம்மா ஜக்கம்மா
ஏ பாத்தர போற
ஆ கை தட்டுங்க.
ஓம் காளியா தேவி நமக. ஓம் காளியா தேவி நமக.
ஏய் அக்கா அக்கா எங்க போறீங்க?
ஏய் வாடிங்க.
மூத்திரம் ஊத்துறீங்க.
நீ ஓத்தர விட்டாடி போய் மயிராச்சிங்க எந்திரிச்சு வா தம்பி.
ஓ முண்டைங்க விடமாட்டேன் தேவையாளுங்களா.
சரி மூணு சொன்ன மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு மூணா விழுந்துருச்சு.
வெட்டி விட்டார்.
ஆமா
இத மூணு இப்ப எடுத்த எடை போட்டோம்னா சரிக்கு சரியா இருக்கணும்.
எடை போடுறதுக்கு ஆள் இருக்கடா.
பைத்தியக்காரி வெட்டு கரெக்டா இருக்குதா?
ஆமா ஏண்டா வெட்டினா துண்டு ரெண்டாவா விழும், எப்படி மூணா வந்துச்சே?
இதோ பெண்களா
ம்
ஆ இந்தா பாரு குஞ்சு.
கத்திய நேரா வச்சு வெட்டினா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா போகும்.
ஆ ஆமா
ஆமா.
அதே கத்திய வளைச்சு வெட்டினா வெட்டு ஒண்ணு துண்டு மூணா போயிடுச்சா?
ஆ
டேய்
ஆமாண்டி அக்கா அக்கா
அம்மா என்னடி ஆயா பம்பா இருக்குது.
சரி ஏய் இருங்கடி, எடை எடை போட்டோம்.
அக்கா எனக்கு
என்னடி மனசு விடுறீங்க? டேய் வாடாங்க, எங்கடா இது பண்ண மாதிரி இருக்கிற?
ஏன்டி நீங்க கூப்பிட மாதிரி தேவையா பண்றீங்களே?
எடை போடலாம்.
எடுத்து எடை போடுறா.
புடி
அதான் பண்ணுங்க.
என்ன மயிருக்கு?
புடி அப்படி அப்படி இல்லை, வந்த மகன் இல்லம்மா.
வேலை செய்ய.
டேய் உன் முள்ளு நிக்குமா?
என் முள்ளு டிங்குன்னு நிற்கும்.
அதுதான் நான் பார்த்தல.
இல்லையா அவன் நிக்கிறது இல்லையாமே
வந்து பாருங்க காட்டுறேன்.
காட்டிட்டாலும்
பாருடா வேகமா.
இரு தேவையா முட்டை உன் அரிசியில முட்டிக்கு ஆகுமா? நல்லா நேக்க வைக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
நாய் பார்த்தாயா இல்லையா?
அவளுக்கு தான் ஒரு ஆடு போகுது.
ஐயோ கரெக்டான எடை இருபத்தி
என்ன என்ன
இதான்
பதிமூணு.
ஆ
இந்த உனக்கு கரெக்டா
ஏய்
சைஸ்
இது.
இதுதான் அவளுக்கு கரெக்டா இருக்கு.
அடேங்கப்பா இதுவும் கரெக்டா இருக்குது.
ஏ
இருபத்தி பதிமூணு.
இந்த போச்சு போச்சு போச்சு.
இந்த உனக்கு இது கரெக்டா இருக்கு வச்சுக்க. இன்னொன்னு எங்கடி தேவையா முட்டைங்களே? இந்தாடா ஆமா போடுறீ அப்படி.
சரி
ஏடா ஏடா
அம்மா மூணுமே ஒரே எடை.
சரி, எதுக்குடா அது?
இந்தாய உனக்கு வச்சுக்கோ.
இதை வச்சு என்ன பண்றது?
ஓய் வச்சு மிளகு சொன்ன அடிச்சு விட்டு போட்டோம்.
வாங்க தங்கைமார்களா, இவ்வளவு நேரம் நம்ம மந்திரத்தை பயன்படுத்தணும்.
எனக்கு பயமாக இருக்கிறது அக்கா. ஆமாக்கா.
இவனிடத்துல மந்திரம் எடுக்கவே இல்லை.
ஆஹா ஆ
அதனால இவனிடத்துல தந்திரமான முறையில செயல்பட்டு இப்ப மூணாவது ஒரு பந்தயம் வைக்கணும்.
எப்படி அக்கா?
மூணாவது பந்தயம் என்ன பந்தயம் தெரியுமா?
என்ன பந்தயம்?
மூணாவது பந்தயம் சேவல் பந்தயம்.
ஆ
ஏய், நீ இந்த இடத்துல நீ கழிஞ்சாலும் நீ போக கூடாது, வேணாண்டி.
வயிற்று கலக்கிற மாதிரி இருக்குதுக்கா, பீ வர மாதிரி இருக்குது. போயிட்டு வந்துருக்கு.
மூன்றாவது என்ன பந்தயம்?
ஆ ஆ
சேவல் பந்தயம்.
சரி, இல்ல இல்ல
அவன் சேவலோட வந்திருக்கிறானா?
வரவில்லை வரவில்லை.
இந்த இதுல யாருக்கு வெற்றி?
இப்ப நாம தான் வந்துருச்சு.
என்னது?
நமக்கிட்ட சேவல் இருக்குது, அவங்ககிட்ட சேவல் இல்லை.
அப்படி அப்ப யாருக்கு வெற்றி?
ஆமாடியே, நாம தான் ஜெயிக்க போறோம்.
வாங்க டேய் அலிமுத்து வாடாங்க.
ஏ நம்ம சேவல் எங்க?
ஏய் கொல்லிமுத்து ஏய் தின்னு பாருல
உங்களுக்கு சேவல மேல கொண்டு
மூன்றாவது பந்தயம் என்ன தெரியுமா?
நேரா நில்லுடி.
மூன்றாவது பந்தயம் சேவல் பந்தயம்.
ஆ, மூன்றாவது சரி,
சேவல் பந்தயம், சேவல் பந்தயம்டா. ம், ஆமா,
சேவல் பந்தயமா?
உங்களிடத்திலே சேவல் இருக்கிறது,
நீ சேவல்லாம் வந்திருக்கிற, எப்படி நான் தோத்துருன்னு ஒத்துக்கிறியா இல்ல கிளம்புறியா?
ஒருபோது முடியாது.
ஆ, ஆமா, கொண்டு வாடா.
சேவல் தானே வேணும், இப்பவே வரும் பார். முருக பெருமானே, கடவுளே, முருக பெருமானே.
இருப்பா, தூ கீழே திருட்டு சேவல் ரெடியா இருக்குது.
ஏய் ஏண்டி கண்டாரோலியா?
வாப்பா.
ஏய் வாடிங்க.
ஏய்
என்னடி இங்க பார்,
என்னடா கண்டார் ஓடிக்கிறது?
ஏய்,
ஏய் அக்கா, சேவல் வந்துருக்குதுக்கா.
என் சேவல், என் சேவலை பார்.
சரி, நம்மளிடத்துல கல்லாரான கல் சேவல் இருக்குது அல்லவா?
எங்க?
ஏய் வா. ஏய், சோறு போட்டீங்கன்னா என்னடி இது? இது நோய் கோழி வந்துருச்சு, நோய் வந்துருச்சு அட்டுக்குது.
அக்கா இருக்க இருக்க.
வாட்டர் சரியா போயிரு.
அதே அதே விட்டு.
ஏய்
எங்க கிட்ட சேவல் இருக்குதுயா? கல்யாணம் கல் சேவல் இருக்கு, உங்க சேவல் இருக்குதுங்களா? வாடா பாருங்க.
இங்கு பார் என் சேவல் மூஞ்சை பார்.
ஏ ஊத்தி ஊத்தி தயார் பண்ணுங்க தயார் பண்ணுங்க.
ஆ ஆ அடுத்த ஓடு.
சேவலே, ஓ ஓ,
பாலெல்லாம் குடுக்குறியே. இந்தா கொடு. ஆ போய்.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
கை தட்டு, அங்க போய் கை அப்படியே தூக்கி போயிடு, அந்த போகும்போது அப்படியே தூக்கி போயிடு.
கை
ஐயோ.